சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்துள்ளேன். நான் சொல்லிய வார்த்தை தவறு என்று மன்னிப்பு உன்னிடம் கேட்க வந்தேன். நீ நினைத்தது நடந்துவிட்டது என்று சொல்ல வந்தேன். நீ நினைத்தது இதுதானா என்று சொல்கிறேன், சரியா என்று கேட்டுச் சொல்கின்றாயா குழந்தையே? நான் உன்னிடத்தில் இன்று மன்னிப்பு கேட்க விரும்பும் செய்தி என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு செய்தியை நான் ஆறுதலாக சொல்லிவிட்டேன். நான் சொல்லும் போதும் உன் மனதில் தோன்றிய ஒன்றுதான் இப்பொழுது சரியாக நடந்திருக்கிறது. அதனால்தான் உன் சாயப்பா உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு சொல்ல வந்தேன். வாழ்க்கையில் பல நேரங்களில் தவறான முடிவை நீ எடுத்தாலும் சில நேரங்களில் நீ யோசிப்பது உண்மையாகத்தான் இருந்து வருகிறது. இத்தனை காலம் வேண்டுமானால் நீ நினைத்தது நடக்காமல் நீ நினைத்ததற்கு எதிரான காரியம் நடந்திருக்கலாம். இனி அப்படி நடக்காது என்பதற்கு நான் உறுதி அளிக்கின்றேன். நீ நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீ நினைத்த காரியம் சரிதான். என் துணை என்னை விட்டு எத்தனை தூரம் சென்றாலும், எங்கு பிரிந்து சென்று இருந்தாலும் என்னை தேடி ஒரு நாள் வருவார் என்று நம்பிக்கையோடு காத்திருந்தாயே, அந்த நம்பிக்கைதான் இப்போது நடந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நல்ல காரியம் இன்று நடக்கப் போகிறது. அது உன்னுடைய எண்ணத்திற்கு பரிசாக கிடைக்கப் போகிறது. நல்லது நினைத்தாய் அல்லவா? நல்லது இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகிறது. நான் தான் தவறாக சொல்லிவிட்டேன், இன்னும் சிறிது காலமாகும் என்று மன்னித்து விடுவாயா? உன் சாயப்பாவை இதோ உன் துணை இன்று மாலைக்குள் உன்னை தேடி வந்து விடுவார். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அள்ளிக்கொண்டு தரப்போகிறார். அதை நிரந்தரமாக கொடுப்பார். எந்த விதத்திலும் உன் நிம்மதிகள் குலைந்து உனக்கு சங்கடம் வரும்படியாக உன்னுடைய துணை உனக்கு எந்த பாதகமும் செய்து விடாது. நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். மகிழ்ச்சியோடு காத்திரு. இன்று மாலைக்குள் உன் துணை உன்னை தேடி வருவார். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.